இன்று February பதிமூன்று ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது கவிக்குயில் சரோஜினி நாயுடு இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது பிரான்ஸ் வெற்றிகரமாக சகாரா பாலைவனத்தில் அணுகுண்டு சோதனையைச் செய்தது. அதன் மூலம் அது உலகின் நான்காவது அணு வல்லரசு நாடாக திகழ்ந்தது. அதுவரை அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன் ஆகிய மூன்று நாடுகள் மட்டுமே அணுவாற்றலை பெற்றிருந்தன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்று இந்தியாவின் தலைநகராக புதுடெல்லி உருவான தினம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு மருத்துவ வரலாற்றிலேயே உயரமான பெண் மரணமடைந்தார். மத்திய சீனாவைச் சேர்ந்த செங் ஜின்லியன் என்ற பெயர் கொண்ட அந்த பெண்ணின் உயரம் எட்டு அடி இரண்டு அங்குலம்.